Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு கெட்ட வார்த்தையை பார்க்க போறோம். அந்த கெட்ட வார்த்தை என்ன அப்படின்னா, அஜித்தோட வாயிலிருந்து அந்த கெட்ட வார்த்தையை வர வச்ச அந்த இயக்குனர் தான் ஆதிக் ரவிச்சந்திரன். ஆதிக் ரவிச்சந்திரன் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் எடுத்த படங்கள் எல்லாமே வந்து சமூகத்திற்கு ரொம்பவே சூப்பரான ஒரு படம். மாணவர்கள்லாம் வந்து பார்த்தாங்க அப்படின்னா ஒரு விழிப்புணர்வா கெட்ட இதுல இருந்தா கூட நல்லபடியாக ஆக்குற மாதிரி நிறைய படங்கள் வந்து எடுத்திருக்காரு அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது. இளைஞர்களை முழுக்க முழுக்க கெட்ட வழிக்கு கொண்டு போற விதமாக தான் அவருடைய படங்கள் எல்லாமே இருக்கும். நீங்க ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லிட்டு நீங்க வந்து கூகுளில் சர்ச் பண்ணாலே அப்படியான ஒரு கேவலமான நிறைய படங்கள் இருக்கும். அந்த வரிசையில இந்த கேவலமான படம், அதாவது குட் பேட் அக்லி, இந்த பேடுன்ற விஷயங்களே நம்ம வந்து யோசிக்கலாம். அஜித்தை வந்து விட்டுருங்க, அஜித் வந்து இயக்குனர் என்ன சொல்றாரோ அந்த விஷயங்களை தான் அஜித் வந்து நடிச்சிருப்பாருன்னு வச்சுங்க. ஆனா அவரு கூட ஒரு சுய புத்தி அப்படின்றதே இல்லை. ஏன்னா அவரை பின்பற்ற இளைஞர்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த நேரத்துல வந்து பார்த்தாங்க அப்படின்னா ஒரு பேட் பேட் நம்மளுக்கு தேவையா? இதை வந்து அஜித் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாரா? எல்லாருக்குமே ஒரு விஷயங்கள் தெரியும். அஜித்தை கடவுளா நினைச்சிருக்கிற கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அஜித்தே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பல கோடி மக்கள் வந்து வாயில வந்து உச்சரிச்சுட்டு வந்து இருக்காங்க. இந்த நிலையில இந்த பேட் பேட் அஜித்துக்கு தேவையா? கடவுள் இப்படிதான் கெட்ட வார்த்தை பேசுவாரா? அஜித்துக்கு இது சுத்தமா தெரியாதா? ஏதாவது கொஞ்சமாவது அறிவு இருந்தா அஜித் இது மாதிரி பேசியிருப்பாரா? இதே சுச்சுவேஷன் தான் வந்து பார்த்தாங்க அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் பல இளைஞர்களை வந்து விஜயை வந்து பின்பற்றுறாங்க. அதே போலதான் லோகேஷ் கனகராஜ் வந்து பார்த்தாங்க அப்படின்னா விஜய் அவர்களை வந்து கெட்ட வார்த்தையை வந்து பேச வச்சாரு. லோகேஷ் கனகராஜுக்கும் கொஞ்சம் கூட அறிவு புத்தி அப்படின்றதே இருக்கக்கூடாதா? கடந்த காலங்கள்லேயே வந்து பேசியிருக்கணும். சரி, அது வந்து விட்டுறலாம், இதுக்கு மேலேயாவது அவங்க திருந்துவானுங்க, எல்லாம் இயக்குனர்லாம் திருந்துவானுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து மேலும் மேலும் இளைஞர்களை ரொம்பவே வந்து நாசம் பண்றதுலேயே வந்து இந்த லோகேஷ் கனகராஜ், இது மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரன் எல்லாமே இளைஞர்களை தப்பான வழிக்கு எடுத்துட்டு போறாங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டம் அவ்வளவும் வந்து கெட்டு போயிருக்கு. ஒவ்வொருத்தனும் படத்தை பார்த்து தான் இதை செஞ்சேன், சினிமாவை பார்த்து தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அப்படியே நெஞ்செல்லாம் அப்படியே எரியுது. இவனுங்கெல்லாம் அப்படியே கடிச்சானுங்கன்னா அப்படியே அடிக்கிற மாதிரியே உண்மையிலேயே தோணுது. இருந்தாலும் என்னுடைய ஆதங்கமும் என்னுடைய கோபமும் வந்து கண்டிப்பாக வந்து அடங்கலை. அது ஒவ்வொருத்தருக்கும் இந்த பேச்சை கேட்கும் போது இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதே போல வந்து பார்த்தோங்க அப்படின்னா நம்ம சங்கர் வந்து உதாரணத்துக்கு வந்து எடுத்துக்கலாம். சங்கர் சமீபமாக வந்து பார்த்தாங்கன்னா படுதோல்வி அடைஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நானுமே வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் அவருடைய கருத்துல வந்து பார்த்தாங்க அப்படின்னா, அதாவது மக்களுக்கு எடுத்துட்டு போற கருத்துல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்காது. ஏதாவது ஒரு சோசியல் மெசேஜ் வந்து கண்டிப்பா வந்து சொல்லிடுவாரு. இவனுங்கெல்லாம் வந்து அவரை கம்பேர் பண்ண போனோம் அப்படின்னா சங்கர் வந்து தோல்வி படங்கள் கொடுத்தாலுமே எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னே வந்து இந்த சமயத்தில் சொல்றதுல உண்மையிலேயே நான் வந்து பெருமைப்படுறேன். இந்த லோகேஷ் கனகராஜ், இந்த ஆதிக் ரவிச்சந்திரன் மாதிரி ஆளுங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இளைஞர்கள் தப்பான வழிக்கே நூறு பர்சன்ட் வந்து போவாங்க. இப்போ வந்து லோகேஷ் கனகராஜ் ஒன்றும் யோகிமாலாம் எந்த படமும் எடுக்கல. அவர் அவர் எடுத்த படம் மொத்தமும் வந்து நான் பார்த்துருக்கேன். அவருடைய முதல் படம் ஒன்றா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். மீதி எல்லாமே வந்து பார்த்தோன்னா ட்ரக்ஸு, அது சொல்லவே முடியல, எல்லாமே ஒரு மாதிரியாக தான் அந்த படம் எல்லாமே இருக்குது. அதாவது இளைஞர்களை சீரழிக்கும் விதமாகவே அவங்க வந்து படம் வந்து எடுக்கிறாங்க. அதே போல தான் ஆதிக் ரவிச்சந்திரனும் ஜிவி வச்சு வந்து ஒரு படம் பண்ணியிருக்காரு, சிம்பு வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு, விஷாலை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஏதாவது ஒரு விஷயங்கள் ஏதாவது ஒன்று லாஜிக்காக இருக்கா? சரி, அதெல்லாம் கூட விட்டுருங்க. ஜிவி வச்சு இப்போ எடுத்தது எல்லாமே மிகப்பெரியது. சரி, அதுக்கப்புறமா கொஞ்சமாவது திருந்துங்களாண்டா. அது திருந்தவும் மாட்டேன்றங்க, ஒன்றும் மாட்டேன்றங்க. அவ்வளோ பெரிய மனுஷன், அதாவது அவ்வளோ பெரிய மனுஷனா அஜித்தே கடவுளேன்னு சொல்கிற மக்களை அந்த ஆள் வந்து பார்த்தாங்க அப்படின்னா, அதாவது அஜித் வந்து பார்த்தாங்க அப்படின்னா ஒரு கெட்ட வார்த்தையாடா பேச வைப்பாங்க. உங்களுக்கும் ஒரு சுய புத்தி இருக்காதாடா? ஏன் இந்த கொந்தளிப்பு வருதுன்னா, இவரு கடந்த காலகட்டத்திலேருந்தே அஜித் வந்து இது மாதிரி பேசியிருந்தா நம்மளுக்கு வந்து உண்மையிலே இந்த ஆதங்கம்லாம் வராது. இப்போ வந்து திடீர்னு இது மாதிரி பேட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த ஆதங்கம் வந்து கண்டிப்பாக வருது. இவங்களுக்கெல்லாம் படம் கொடுக்குற ப்ரொடியூசர்லாம் வந்து உண்மையிலே பாவம். படம் ஓடிட்டா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. படம் ஓடலை அப்படின்னா இவங்க வந்து சம்பளத்தை வாங்கிக்குவாங்க, புதுசாக ஒரு கார் வாங்கிக்குவாங்க, எல்லாம் ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் படம் ஓடலைன்னா நடு தெருவுக்கு வர்றது வந்து இந்த தயாரிப்பாளர்கள் மட்டும்தான். அதனால் நல்ல நல்ல கதை எல்லாமே நிறைய பேர் வந்து வச்சுருக்காங்க. நல்ல திரைப்படமாக எடுங்க, நல்ல திரைப்படமாக எடுத்து தயாரிப்பாளர்கள் வந்து வாழ வைங்க. இது மாதிரி பேட் வேர்ட்ஸை கொஞ்சம் தயவு செய்து கட் பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அப்யூஸு, அதே போல் கெட்ட பழக்கங்கள் நிறைய வந்து தமிழ்நாட்டை வந்து சீரழிச்சிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதனால் இந்த இயக்குனர்லாம் தயவு செய்து சொல்கிறேன், கொஞ்சமாவது மனசாட்சியோட வந்து படம் எடுங்க. இளைஞர்களை நல்வழிப்படுத்த வந்து தயவு செய்து படம் எடுங்க. என்னுடைய கருத்துக்களை ஆதங்கத்தையும் நான் சொல்லியிருக்கேன். மக்களாகிய உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களையும் வந்து கீழே பதிவு பண்ணுங்கள். இதை தனிப்பட்ட முறையில் யாரையும் வந்து விமர்சனம் பண்ண, அதாவது ஆதிக் ரவிச்சந்திரனும் சரி லோகேஷ் கனகராஜும் சரி, தனிப்பட்ட முறையில் எதுவும் இல்லை. என்னுடைய ஆதங்கத்தை மட்டும்தான் நான் வந்து பேசியிருக்கேன் அப்படின்னே வந்து சொல்லலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.